நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு லோ பட்ஜெட் டொயோட்டோ இனோவா பற்றி தான் பார்க்க போகிறோம். பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. முக்கியமாக அந்த வண்டியில் பின்னாடி வாங்க, அப்படியே சப்வூஃபர் கிடக்கு வண்டியில். இவங்க சொல்கிற ப்ரைஸ் மார்க்கெட்டில் ஒரு ஒர்த்தான ப்ரைஸாக இருக்கும். நாலு லட்சத்து. Hello friends, welcome to Tamil twenty four seven YouTube channel. இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸாக வந்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைய வண்டிகள், அதாவது இந்த டைமுக்கு ஏற்ற மாதிரியான வண்டிகள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு லோ பட்ஜெட் டொயோட்டோ இனோவா பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வண்டி பட்ஜெட் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ்க்கு நீங்கள் இனோவா தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு வச்சுக்கிட்டு இன்றைக்கி என்ன ரேட்டு சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். இவங்க ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்கக்கூடிய இந்த ஜி டைப்பு. அது மாதிரி ஃப்ரண்ட் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைப் த்ரீ ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பற்றி ஓவர் டீட்டெயில்ஸாக இன்றைக்கான அப்டேட்டில் பார்க்க போகிறோம். லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய மெயின் ரோட்டில் கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள், ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். டொயோட்டோ இனோவா வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சில்வர் கலரில் வந்து ஜம்முன்னு வந்துருக்குது. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, எஃப்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் புது டயர், பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே அப்படியே உங்களுக்கு லைவாக காமிப்பாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி பாடி அவுட்லைன்லேயும் லைவாக வந்து பாருங்கள். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன் அப்படியே பேக் சைடு வியூ எல்லாமே பாருங்கள். பேக் ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் வந்திருக்கும். இந்த பேக் ஸ்பேஸ்லாம் பார்த்தா வேறு மாதிரி இருக்கும். இந்த குரோம் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருக்கிறது ஒரு இடத்துல வண்டிலாம் கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பன்னெண்டு பார்த்த லுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மாடல் லோவாக இருந்தால் உங்களுக்கு அந்த அந்த லுக்கு அந்த மாதிரி வந்து இருக்குது. வண்டியோட அப்படியே வியூ பேக் சைடு வியூ பொறுத்தளவுக்கு ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துடுது. முக்கியமாக அந்த வண்டியில் பின்னாடி வாங்க, அப்படியே சப்வூஃபர் கிடக்கு வண்டியில். சப்வூஃபர்லாம் போட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சப்வூஃபர் பாருங்கள், ஏசி ரூஃப் ஏசி வந்தது, டாப் டிவி இருக்குது. பேக்கில் இருந்து இன்டீரியர் ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரீசனபிளான ப்ரைஸுக்கு நீங்கள் ஒரு இனோவா வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்ரீ கணேஷ் கார்ஸை தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. பேக் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டு அறுபது வந்துருக்கும் டயர் பாயிண்ட்டு. உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ஏசி வந்துடுது, எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் வச்சுருக்காங்க. வண்டி ஓவரால் ரன்னிங் கிலோமீட்டர் நான் உங்களுக்கு கை லைவாக காமிக்கிறேன். லைவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே இப்போ காமிப்பாங்க பாருங்கள். சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள்.
டிவி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஆடியோ ப்ளே பண்ணலாம். ஏன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் கிடக்கு. அந்த ஆடியோ கிளாரிட்டி என்ன மாதிரி இருக்குன்னு மட்டும் கேளுங்க. ப்ளூடூத்தில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆடியோ கிளாரிட்டியை கேளுங்க, வண்டியே சும்மா அதிருது அந்த மாதிரி இருக்குது. ப்ளே பண்ணுங்கண்ணா.
அதிரணும் மாமே பதறுதா உள்ள பதறணுண்டா உதறுதா காலு உதறணும் மாமே.
மினி தியேட்டரில் இருந்த ஃபீல் வந்துருக்குங்க. பேக் சைடு சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸை பாருங்கள். ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா தலைக்கு தலைக்கு, அதாவது ரூஃபுக்கு ரூஃபு பார்த்தீங்கன்னா ஏசி வந்து வந்துடுது. சீட்டுக்கு சீட்டு ஏசி இருக்குது. Back side seat covers appearance பாருங்கள். ஃப்ளோர் மேட் கட் மேட் வண்டியில் கிடக்குது. இந்த டொயோட்டோ இனோவாவுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு இனோவா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. இவங்க சொல்கிற ப்ரைஸ் அதான் அஞ்சு லட்ச ரூபா அஞ்சரை லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸ் மார்க்கெட்டில் ஒரு ஒர்த்தான ப்ரைஸாக இருக்கும். நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ப்ரைஸை உங்களால் குறைக்க முடியும். ரொம்ப குறைக்க முடியாதுங்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரீசனபிளாக சொல்லுவோம், ரீசனபிளாக கொடுப்போம்னு சொல்லியிருக்காப்புல. வண்டி இருக்க கண்டிஷன் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் வெஹிக்கிளை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை பார்கெயின் பண்ணி ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்ரீ கணேஷ் கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கேன். எடுத்து உடனே வந்து கால் பண்ணி கேட்டு நேரில் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.